நாடா மாறிடுச்சு இப்போ. இது 25 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாட்டுல திருநெல்வேலி பக்கம் ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு ஒரு பொண்ணை கட்டிக்கிச்சு. இதெல்லாம் எவ்வளவு கேவலம், வெக்கக்கேடு. அந்த மாதிரி நிலைமை லோத்து காலத்துல. அதைத்தான் எழுதுறாங்க. ஐயோ ஐயோ கத்துறான். வானத்திலிருந்து அக்னி இறங்கு, தேவனுடைய மனிதர்களே வர்றாங்க. லோத்து உன் மனைவி ரெண்டு பொட்ட பசங்களோட ஓடு, திரும்பி கூட பார்க்க கூடாது. Within a little moment, within a little moment, this Sodom Gomorrah town going to perish by the fire. Run from here, don't turn back. திரும்பி பார்க்காம ஓடு. ஓடுனாங்க. லோத்து ஓடுறாரு. அவங்க ரெண்டு பொட்ட பசங்க பிடி உஷா மாதிரியே ஓடுறாங்க. அவங்க மனைவி கொஞ்சம் முத்தா இருந்திருக்கும் போலக்குது. அத்தான் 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 கொஞ்சம் மெதுவா ஓடுங்க, நானும் பின்னாடி வரேன்னு ஓடுது. ஓடுது ஓடுது ஓடுது. திடீர்னு அதுக்கு ஒரு ஞானம் வந்துருச்சு. என்னது, வீட்டுல என்னென்னத்தை வச்சுட்டு வந்துட்டுமே, துணியை காய போட்டோமே, அதெல்லாம் என்ன ஆகுமா? ஆண்டவரே சொல்லிட்டாரு, நெருப்புல அழிய போகுது, துணி ஏமாத்திரம், உன் ஊறுகாய் ஏமாத்திரம், உன் தானியங்கள் ஏமாத்திரம், திரும்பி பார்க்காம ஓடு, அதான் கடைசி கட்டளை எச்சரிப்பு. அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, திரும்பி பார்த்தா என்னவா அப்படி நினைச்சுக்கின்னு திரும்பி பார்த்துருச்சு. என்ன ஆனாங்க? உப்பு தூண், பில்லர் ஆஃப் the salt. இன்னைக்கு கூட அந்த உப்பு தூண் சாட்சி அங்க இருக்குது. அதைத்தான் இயேசுவே சொல்றாரு. இயேசு வாயை திறந்து லோத்து மனைவியை பற்றி சொல்லிக்கிறார் தெரியுமா? லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள், பின்னிட்டு பாராதே. அதான் நமக்கு எச்சரிப்பு. உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே. உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே. உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே. பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான். இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன். பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான். பின்னிட்டு திரும்பி பார்க்காத. இப்போ லோத்து மனைவி பின்னாடி வரலன்னு லோத்துக்கு எப்படி தெரியும்னா, சவுண்டு கேட்கல. ஜல் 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 சலங்கெல்லாம் போட்டு இருந்திருக்கும், சவுண்டு கேட்கல. என்ன ஆச்சு? நம்ம திரும்பி பார்த்தா ஏதாவது, திரும்பி பார்க்காத ஓடுனாரு. இப்போ லோத்து தான் மனைவிக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கணும்னா அவர் திரும்பி பார்க்க கூடாதா? அவர் என்ன பண்ணாரா தெரியுமா? திரும்பி பார்க்காம அப்படியே பின்னாடி போனாராம் அந்த வழியில. நல்ல வேளை அந்த பொம்பளை ஓரத்துல நின்னு இருந்து பாத்துக்குது. பின்னாடி ஓடி வர்ற அவங்க பசங்களுக்கு வழி விட்டுக்குது. நீ ஓடு, நீ ஓடு, நீ ஓடு.
திரும்பி பார்க்கறதுக்குள்ள அங்க அக்னி கந்தகம் எரியுது, அந்த ஊரு பற்றி எரியுது, அந்த town Sodom Gomorrah. The same time அந்த திரும்பி பார்த்த அதே பொசிஷன் உப்புத்தூண். அதனால பின்னாடியே வராரு பாருங்க, அந்த உப்புத்தூண் பக்கத்துல நிக்குது. பார்த்தா லோத்து மனைவி, ஐயோ இப்படி மாறிட்டியா, அதான் சவுண்டே கேட்கல. எவ்வளவு வேதனையோட போயிருப்பாரு பாருங்க. அதுக்கப்புறம் அவர் திரும்பி பார்த்திருப்பாரா? எப்பா நம்மள வந்து உருப்படியா போலான்னு ஓடுறாரு. அந்த காலத்து பாவம் இன்னைக்கு வரைக்கும் எங்கப்பா whole world lust, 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 lust thing.